இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வர ஜோடி யார் அப்படின்னா ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி அவங்கள தான் சொல்லணும். 11 வருட திருமண வாழ்க்கையை முடிச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல இசையமைப்பாளரும் ஜிவி பிரகாஷ் குமாரும் பாடகி சைந்தவியும் பிரிஞ்சிட்டதா சொல்லி நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல இருக்கும் பரஸ்பர மரியாதையை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களோட மன அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்காக ரெண்டு பேரும் நிறைய யோசனை பண்ணி 11 வருட திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அவரவர் பாதைகளில் செல்ல முடிவெடுத்திருக்கோம். எங்களது இந்த தனிப்பட்ட மாற்றத்தை ஊடகங்கள், ரசிகர்கள், நண்பர்கள் புரிந்து கொண்டு எங்களது தனிப்பட்ட விவாகரத்திற்கு மதிப்பளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னும் அந்த ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. 11 ஆண்டுகளா ஒன்றாக கணவன் மனைவியா வாழ்ந்து வந்த இவங்களோட பிரிவு ரசிகர்களால கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன் நமக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. மேலும் அவங்க ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆர்வம் காட்டி வராங்க. இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா ஜிவி பிரகாஷ் பாடகரா இருந்த வரைக்கும் அவங்களோட காதல் வாழ்க்கை ரொம்ப அழகா இருந்துச்சாம். ஆனா அவர் எப்ப நடிக்க ஆரம்பிச்சாரோ அப்பையிலிருந்து சைந்தவிக்கும் கணவருக்கும் ரெண்டு பேருக்குள்ள வந்து நிறைய சண்டை வந்திருக்கு. ஸோ நிறைய வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகைகளோட நெருங்கி வந்து பழகி நடிக்கிறது ரொம்பவே சைந்தவிக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதை பலமுறை சொல்லியும் ஜிவி பிரகாஷ் வந்து அதை கேட்கவே இல்லையா. இந்த காரணத்தினால ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நிறைய யோசிச்சு இந்த ஒரு முடிவெடுத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மன அமைதிக்காக தான் ரெண்டு பேரும் வந்து பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேரோட ஃபேவரட் கப்புள் இவங்க தான். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.